கடவுளருள் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லோருடைய எதிர்பார்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஒவ்வொரு வருடமும் பிறக்கும் போது இந்த வருடமாச்சும் நமக்கு நல்லா இருந்துருமா இந்த வருடம் நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருமா அப்படின்னு எதிர்பார்ப்போம் அதே மாதிரிதாங்க இந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ள கிரக நிலையை வைத்து ஜோதிட ரீதியாக உங்களுக்கு பலவிதமான விஷயங்களை எடுத்து கொண்டு வந்திருக்கேன் வீடியோ முழுவதுமே பாருங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணும் என்னென்ன விஷயங்களை நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க முடியும் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரக நிலைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த மா வருடம் ஆரம்பமே வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் ஆரம்பிக்குங்க சிம்ம ராசினாலே எப்போவுமே வந்து தைரியமும் தன்னம்பிக்கை கொண்ட ராசி தான் சிம்ம ராசி சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் இந்த வருடம் ஆரம்பிக்குது அதே போல் கரெக்டாக பன்னெண்டு மணி ஆரம்பிக்கிற நேரம் தான் நம்ம ஆங்கில புத்தாண்டாக எப்பொழுதுமே இருக்கோம் ஸோ அப்படி பன்னெண்டு மணி கணக்கிட்டு பார்க்கும்போது லக்னம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்னியா லக்னம் வருது கன்னியா லக்கணத்தில் லக்கணத்தில் கேது பகவானுடைய அமைப்பில் வந்து இந்த வருடத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியில் குரு பகவான் இருக்கிறார் மேச ராசியில குரு பகவானும் கன்னியில் கேது பகவானும் அதேபோல் ராசியில் புதனும் சுக்கரனும் நினைவு பெற்றிருக்கிறார்கள் இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் காலபுருஷன் ராசியான தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும் நினைவு பெற்றிருக்கிறார்கள் இந்த இணைவு மட்டும் சிறப்புன்னு நம்ம சொல்ல முடியல இந்த இணைவில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக மகிழ்ச்சியான ஒரு வருடமாக இருக்கும் என்பதை இதை வைத்தே நாம் உறுதியாக தெரிந்து கொள்ளலாம் அதே போல் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார் மீன மீனராசியில் அமர்ந்திருக்கார் இதுதான் இந்த வருடத்தின் கிரகநிலையோட அமைப்பு ஸோ இந்த கிரகநிலையினால் நம்மளுடைய வாழ்க்கை என்ன மாற்றம் வரும் சாமி இதனால் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு ஏற்றம் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிடம் பார்ப்போம் இந்த டோட்டலாகவே நம்ம உலக ரீதியாக இந்த கிரகங்களின் மாற்றங்களால் என்னென்ன நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பொருளாதார நிலை பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ராசியில் குரு பகவான் முதல் ராசி மேச ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கார் பார்த்தீங்களா அவர் ரெண்டாம் இடத்துக்கு செல்வார் இந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு சபரா ராசிக்கு சென்றவுடன் பொருளாதார நிலை நல்ல ஒரு முன்னேற்றம் பணப் புழக்கம் எல்லாருக்குமே இருக்கும் பணம் இல்லை என்னோட சூழ்நிலை எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது நான் இதை ஃபேஸ் பண்ணணும்னா எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிக்கிருக்கேன் உங்களுக்கு இந்த வருடத்தில் குரு பகவான் மிக சிறப்பான ஒரு பொருளாதார நிலை உலகல் ரீதியாக தரப்போகிறார் என்று பார்க்கிறோம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் சூரியனும் இணைவுன்னு சொல்லி பார்த்து சொன்னோம் பார்த்திங்களா இந்த இணைவானது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைக்காக கடின முயற்சி கொண்டிருக்கும் நமது மாணவ செல்வங்களுக்கு உறுதியாக அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் செவ்வாய் இணைவு குரு பரிவர்த்தனை செயல்பாடுகள் உங்களுக்கு வாய்ப்பை அள்ளி கொடுக்க போதுங்க அப்போ கவலைப்படாமல் மிக தெளிவான ஒரு நம்பிக்கையோட அரசாங்க வேலையில் முயற்சி எடுக்கிற நம்ம நேயர்கள் உறுதியாக தெளிவான நம்பிக்கையுடன் முயற்சி எடுத்தால் உறுதியாக அரசாங்க வேலையில் அமர்வதற்கான சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கப் போகிறது அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறோம் பிஸ்னஸில் பலவிதமான முன்னேற்றத்தை எதிர்நோக்கி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம் ஆனால் அதில் வந்து லாபங்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற தொழிற் சார்ந்த நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் காலபுருஷன் ராசியான பதினொன்றாம் ராசியில் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கறனால இந்த வருடத்தில் ஒரு பொருளாதார நிலையில் முன்னேற்றம் சொன்ன மாதிரியே தொழிலில் ஒரு சிறப்பான தன்மை புதிய தொழில் தொடங்குவதற்கான செயல்பாடு அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் நான் ஏற்கனவே தொழில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த நிலைகள் நமக்கு அமைச்சு கொடுக்குது சரி நல்ல விஷயங்கள் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த வருடத்தில் அப்படிங்க ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கும் சரி இதை தவிர்த்து பாதுகாப்பான விஷயங்கள் என்ன இந்த வருடத்தில் உலகியல் ரீதியாக என்னென்ன சில ஒரு ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபினிஷிங்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாத காலமாகவே நம்ம இந்த நீர்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது கடல் சார்ந்த பிரச்சனைகள் மழை அதிகமாக பேஞ்சு நிறையா ஒரு சிக்கல்களை சந்தித்தோம் பேரிட இழப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையல் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் இதோடைய தன்மை கொஞ்சம் அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்குது வியாதிகள் சிறு சிறு வியாதிகள் புது புது வியாதிகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த மலை சார்ந்த பகுதியில் இருக்கவங்க கடல் சார்ந்த பகுதியில் இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வர வேண்டியிருக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு முன்னெச்சரிக்கை மட்டும் கண்டிப்பாக தேவைங்க கண்டி அந்த செயல்பாடை கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும் என்று பார்க்கிறோம் இந்த வருடத்தில் பொருளாதார நிலையில் ஒரு முன்னேற்றமும் அரசாங்க வேலையில் ஒரு மகிழ்ச்சியும் ஆரம்பத்திலேயே கொடுக்கக்கூடிய நமது கிரகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உறுதியாக கொடுக்க போகுது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் ஆரம்பிக்கும் போது ஒரு மூன்று கிரகங்கள் அல்லது இரண்டு கிரகங்களாவது பயிற்சி ஆவாங்க அதை வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவான் வருடக்கோள் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அடுத்து ராகேது பகவான் இந்த நான்கு கிரகங்கள் தான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து போவாங்க ஆனால் இந்த வருடத்தில் வருடக்கோள்களான குரு பகவான் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்ததிலிருந்து மே மாதத்துக்கிட்ட மே மாதத்தில் நமது குரு பகவான் மட்டுமே ஒரு ராசியிலிருந்து நூறு ராசி கிடக்கிறார் ஆக மொத்தம் இந்த வருடத்தை முழு தன்மையுடன் தன்னுடைய சிறப்பான செயல்பாடுகள் மூலம் செயலாற்றுபவர் உறுதியாக குரு பகவானின் ஆசிர்வாதம் இருக்கப் போகிறது ஏனென்றால் குரு பகவானின் செயல்பாடுகளை வைத்தே இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலை முன்னேற்றத்தை அடைய போகிறது என்பதை பார்க்கிறோம் இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி நாலில் இன்னொரு பெரிய ஒரு செயல்பாடு நடக்கும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் புதியதாக கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்பு கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொறுத்து வந்து பார்ப்போம் எந்த நடிகர் அல்லது நடிகைகள் புதிய கட்சியை ஆரம்பிக்காங்க அப்படிங்கிறத

இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறது உண்மை யார் யாரெல்லாம் சரியான முறையில மக்களுக்கு சேவை செய்வதையோ அவங்க உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாட்டுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம் அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு அதே போல் இன்னொரு விஷயமும் இதுல நடைபெறும் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதியில விலை உயர்வும் ஏற்படும் அந்த விலை உயர்வுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பொருள்களையோட விலையும் ஏற்றுவதற்கான சூழ்நிலையும் உண்டு ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய ஒரு பொன்னான வருடம் கூட சொல்லலாம் ஒரு புதிய மருந்து கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பு நம்ம இந்தியாவுக்கு சிறப்பான ஒரு மதிப்பு கிடைக்கும் ஏதாவது கண்டுபிடிப்பாங்க அது புற்றுநோய்க்கு இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு இதுக்குரிய குறிப்புகளும் உண்டு நம்ம இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை பெறக்கூடிய அனைவராலும் திரும்பி பார்க்கக்கூடிய செயல்பாடுகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்படுகிறது கிரகநிலைகள் அதற்கான சூழ்நிலையை கொடுக்கிறது மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புண்டு ஏன்னா மழையினால் பாதிப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னேன்ல அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசம் அதே போல் வெளி மாநிலமான உத்தரப்பிரதேசம் பீகார் மும்பை இந்த அதுக்கப்புறம் ஒடிஷா இந்த பகுதிகளெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு வெள்ளங்களால் சூழ்ந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை அதே போல் சில இடங்களில் நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இடியினால் பெரிய பெரிய ஒரு பாதிப்பு மழை பெய்யும்போது மிகப்பெரிய ஒரு இடி உளுந்து அதனால் ஒரு பொருளாதார நிலையில் ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் இதெல்லாம் உலகியல் ரீதியாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது பஞ்சாங்கத்தில் இதற்கான ஒரு சில குறிப்புகளும் கொடுக்கப்பட்டுள்ளது கவனமாக நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்தோம்னா இந்த நிலையிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறலாம் அது ஒரு பாதிப்பை என்ன செய்யலாம் தாங்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்திக்கலாம் அல்லது பாதிப்பு வராமல் இருப்பதற்கான சூழ்நிலையை நம்ம வழிபாடு மூலமாகவோ ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம செஞ்சுக்கலாங்கிறத தெளிவாக சொல்கிறேன் வாங்க பன்னெண்டு ராசினியர்களுக்கும் எவ்வாறு இருக்கிறது பன்னெண்டு ராசிக்காரர்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பாப்போம் பதினோரே நாளில் உங்கள் பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை காண புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் மாந்திரீகம் மூலிகை பரிகாரம் பூஜை பிரசன்னம் மூலமாக நீங்கள் உலகத்தில் எங்கு இருந்தாலும் நூறு சதவீதம் தீர்வு காண அதோடு அதிசயம் நிகழ்த்தும் இயற்கை குட்டி பேச வைத்து கொடுக்கப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை கன்னி ராசி நேர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நமது ராசி நேர்களுக்கு எவ்வாறு இருக்கப் போகிறது ராசி அப்படின்னே ஃபஸ்ட்டு நமக்கு ஞாபகம் வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய கண் இமைகளாலேயே அப்படியே கண் பார்வையின் மூலமாகவே அனைவரையும் கவர்ந்தழுக்கும் தன்மையை கொண்டவர்கள் தான் நமக்கு கண்ணீராசிக்காரன் அவங்க பேசினாலே ஒரு மகிழ்ச்சி இருக்கும் அப்படியே அப்படி பேச்சிலே ஒரு நகைச்சுவை கலந்த செயல்பாடு எப்பவுமே இருக்கும் நிறைய பேர் இந்த கலோக்கியோலாம் சொல்லுவோம் அவங்க கண் அந்த ராசிக்க ஒரு ஒரு அஞ்சு பேர் ஒரு பையன் கூட சுற்றி இருந்தால் அவன் இருப்பான் பாரு அப்படிம்பாங்க அதே போல் ஒரு ஒரு பொன் ஒரு பெண் இருக்காங்கன்னா அந்த பெண்ணை சுற்றி ஒரு அஞ்சு பையங்க சுற்றிக்கிட்டே இருந்தால் அவன் கன்னி ராசிக்காரியாக பாருமாங்க ஏன்னா கண்ணீர் ராசியை சுற்றி ஒரு வட்டாரம் உறுதியாக உண்டு அதுவும் எதிர்பாலினத்தவர்கள் உண்டு அந்தளவுக்கு கண்ணீர் ராசிக்கு ஒரு ஈர்ப்பு உண்டு ஒரு மகிழ்ச்சியான பேச்சுக்களும் உண்டு வேற ஒரு வலிமை ஒரு மகிழ்ச்சி சூழ்நிலை கொண்ட நமது கண்ணீர் ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு சிறப்பான வருடமாக ஒரு மங்களகரமான வருடமாக இருக்கப்போருங்கிறது உண்மையான விஷயம் கன்னி ராசி யாருடைய அதிபதி யார் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் புதன் பகவான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை செய்யணும்னா பல தடவை யோசித்து நிதானமாக பர்ஃபெக்டாக அடிப்பார் அவருடைய கூர்மையான தன்மை புதனுடைய வலிமை யாருக்கெல்லாம் கூர்மையான தன்மை வேணும் ஒரு வலிமை வேணும்னா புதனை வலுப்படுத்தினார்கள் என்றால் அவர்கள் தெளிவான மைண்டில் கல்வி சிறந்து விளங்க வேண்டும் என்றால் உறுதியாக புதனுடைய ஆசிர்வாதம் எல்லாருக்குமே வேண்டும் அப்போ அப்படிப்பட்ட ஒரு வலிமையான அதிபதியை கொண்டவர்கள் தான் நமது கண்ணீராசிக்காரர்கள் ஏன் கண்ணீராசியில் புதனுடைய வலிமை அதிகமாக இருக்குன்னா கண்ணீராசியில் தான் மூல திரிகோணம் பெறுகிறார் நமது புதன் பகவான் நமது கண்ணீராசியில் உள்ள நட்சத்திரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்கு நான்காம் பாதம் உத்திர நட்சத்திரத்தோட மூன்று பாதங்களும் ராசியில் தான் இருக்கு அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனின் நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் நமது கண்ணீராசியில் இருக்கிறது அதுக்கு அடுத்தபடியாக செவ்வாயின் நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் நமது கன்னீராசியில் இருக்குது ஒரு ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் கொண்டது தான் ஒரு ராசி அப்போ இந்த கிரக அமைப்புகள் கொண்ட நமது ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்குது அந்த மாற்றம் எப்பொழுது கிடைக்கும் இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே கிடைச்சிருமா இல்லை வருடத்தின் மே மாதத்துக்கு மேலே கிடைக்குமா அப்படின்னு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி நிம்மதியான தன்மை ஒரு வலிமையான செயல்பாடு முயற்சிக்கேற்ற வெற்றி என்று பார்க்கும்பொழுது மே மாதத்துக்கு மேலே உறுதியாக இருக்கும் இப்போ மே மாதம் வரையும் கண்ணீர் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன விஷயங்களில் நன்மை கிடைக்கப் போகிறது என்று பார்க்கும்பொழுது நமது ராசிக்காரர்கள் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா இந்த வருடம் ஆரம்பத்திலேயே வாங்கிருங்க இந்த வருடம் ஆரம்பத்திலேயே புதிய வண்டி வாகனங்கள் வாங்கிறது அல்லது புதிய கல்விக்கான முயற்சிகள் எடுப்பது மேற்படிப்புக்கான முயற்சிகள் எடுப்பது கல்வி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முயற்சி எடுக்கணும்னு நினச்சாலும் நமது கண்ணீர் ராசிக்காரங்க இப்போ ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணலாம் அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நமது கண்ணீர் ராசிக்காரங்க திருமணம் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளில் உறுதியாக மே மாதத்துக்குள்ளே செயல்படுத்தலாம் மே மாதத்துக்குள்ளே கண்ணீர் ராசிக்காரங்க சுப நிகழ்ச்சிகள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செயல்படுத்த முடியும் நம்ம ராசிக்காரங்களுக்கு சித்திரை நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு கடந்த நவம்பர் ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு விதமான மன அழுத்தங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது இந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கான காலகட்டம் எப்போ அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் நமது சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வருகிற மே மாத வரையும் பொறுமையாக இருக்கணும் அதுக்கு என்ன வழிபாடு முறைன்னு சொல்கிறேன் அந்த வழிபாடு முறையில் கரெக்டாக பின்பற்றுங்க இந்த மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க வழிபாடு உங்களை சொல்லும்போது கட்டாயமாக சொல்கிறேன் ஓகேவா ஸோ இந்த கண்ணீராசிக்காரில் பிறந்த அவர்கள் கன்னிராசியில் பிறந்திருக்காங்கன்னா அவங்களுடைய தாயார் இருக்காங்க பார்த்திங்களா அவங்களுக்கு இப்போ ஒரு ஒரு விரத்தியான தன்மை இருக்கும் ஏன்னா ராசியில் கேது அமர்ந்திருக்கார் பார்த்திங்களா இந்த கேது பகவான் எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ராசிகளை பரவாயில்ல அப்படியே குறுக்கிடுவார் கேதுவானவர் சுருக்கிறவர் ராகுவானவர் பிரம்மாண்டம் அப்படிங்கிறத கொடுக்குறவர் ஸோ அப்போ கண்ணீர் ராசியில் கேது உட்கார்ந்துருக்கனால அப்படியே சுருக்கும் உடம்பு அப்படியே இழுக்கும் அப்படியே உள்ளே ஆறக்கூடிய சூழ்நிலைகள் உங்களை அறியாமையே உங்களுக்கு கொஞ்சம் பலு இழந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாம் உண்டு ஒரு நாட் அதாவது என்ன சொல்லணும்னா ஒரு நாட்டமே இல்லாமல் செயல்படக்கூடிய என்ன வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா இதெல்லாம் கண்ணீர் ராசியில் பிறந்த கன்னினாசி நேர்களின் தாயார்கள் இப்போ சொல்லியிருக்காங்க அதிகமாக என்ன சாமி வாழ்க்கை பிள்ளையை பெற்றுட்டேன் என் பிள்ளை என் பேச்சை கேட்க மாட்டேங்கி நான் என்ன செஞ்சாலும் எனக்கு பிரச்சனையே ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்குது இந்த நிலைக்கு அவசரமே பட வேண்டாம் மே மாதத்துக்கு தான் மாற்றமும் இருக்குது மே மாதம் ஆரம்ப ஆரம்பத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றம் உண்டு அது இந்த நீ கொஞ்சம் நிதானம் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கார் இப்போ ஏழாம் இடத்துல ராகு உட்கார்ந்தன்கால கனவு மனைவி விஷயங்களில் சின்ன சின்ன பொய்கள் சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு நண்பர்களை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டு இந்த நண்பரை வச்சிருப்பீங்க அந்த நண்பர் வேண்டாம் அந்த ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறோம் இந்த ஃப்ரெண்ட்ஸோட அந்த ஃப்ரெண்ட் நல்லவராக இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உண்டாகும் அப்போ நமது ராசி நண்பர்கள் இந்த வருடத்தில் புதிய நண்பர்களை உருவாக்காமல் இருப்பது சிறப்பு இருக்கிற நண்பர்களை வைத்து கரெக்டான முறையில் பின்பற்றுங்க புதுசாக ஒரு நண்பர் வராரு தோழி வராரு தோழன் வராருங்கிற காண்டி அதை ஏற்றுக்கிட்டிங்கன்னா அவர்கள் மூலமாக சில தொல்லைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு ஏன்னா எப்போயுமே வந்து ஒரு சந்தோஷத்தை மட்டுமே சொன்னாதான் ஜோதிடம் அப்படின்னு நம்ம யாருமே நினைக்கக்கூடாது சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம கவனம் சொல்கிற விஷயங்களையும் நம்ம ஏற்றுக்கணும் ஏன்னா எல்லா வாழ்க்கையிலுமே எல்லாமே ஒரு நன்மையாக போச்சுன்னு நம்ம எப்படி இறைவனை நாடுவோம் நமக்கு எப்போ பிரச்சனை இருக்கோ அப்போ தான் நம்ம அப்பாட்ட போய் பேசுவோம் அம்மாட்ட போய் பேசுவோம் கேட்போம் கிடைக்கும் அதே மாதிரி தான் எப்போ நம்மளுக்கு அதிகமான ஒரு சின்ன சின்ன க ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது அப்போ தான் என்ன பண்ணுவோம் ஐயா தெய்வமே என்னை காப்பாற்று அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அதே மாதிரி தான் சின்ன சின்ன விஷயங்களில் நம் கிரகங்கள் நம்மளுக்கு தாக்கங்களை கொடுக்குது என்றால் அந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னு மூலதிரிகோணமான கும்பராசியில் சனி பகவான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமர்ந்திருக்கிறார் ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் ஒரு வெற்றிகரமான வேலை நிமித்தமான செயல்பாடு வெற்றி உண்டு அதை உறுதியாக சொல்லலாம் வேலையில கவனமா நீ செஞ்சீங்கன்னா வேலையில ஒரு மிகப்பெரிய ஒரு பதவி பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகிறது உங்கள் ராசியை மே மாதத்துக்கு மேல குரு பார்வை போது கேதுவோட அழுத்தம் குறைஞ்சு ஒரு அப்பாடி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் கேதுவோட அழுத்தம் குறைஞ்சிட்டாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை சால்வ் ஆன மாதிரி அவர் அப்படியே ரிலாக்ஸாக இருக்க வேண்டிய அமைப்பு ஏன்னா கேது வந்து எப்பவுமே குரு பார்வைப்பட்டுவிட்டாலே கொஞ்சம் ரைட் ஓகே அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை உருவாக்கிடுவார் அப்போ குரு பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கப்படும் முயற்சி ஸ்தானத்தை பார்த்து கொண்டு இருக்கும் சனி பகவானின் தாக்கம் உங்களுக்கு இருக்குது பார்த்திங்கன்னா மூன்றாம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்த விருச்சக ராசியை சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையின் மூலமாக பார்க்காரு நீங்கள் கடுமையாக முயற்சி எடுக்கீங்க அந்த முயற்சிக்குரிய பலன் கிடைக்க மாட்டேங்க அடி வாங்கினாலும் என்ன நடந்தாலும் என் முயற்சியை விட மாட்டேங்கிற முயற்சி ஸ்தானம் எடுக்கணும் அமது கண்ணீராசிக்காரர்களுக்கு முயற்சி கேற்ற வெற்றிக்குரிய அமைப்பு மே மாதத்துக்கு மேலே இருக்குங்க உறுதியாக சொல்லலாம் அதே போல ராசி நேர்களில் திருமணம் முடித்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் நமது கன்னிராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் மூலமாக மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உறுதியாக உண்டு உங்கள் குழந்தை உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடையும் ஏற்றுக்கொண்டு ஒரு நல்ல ஒரு மதிப்பையும் மரியாதையும் பெற்றுக் கூடிய அமைப்பு இப்போ வந்து குழந்தை இல்லைன்னா குழந்தை பிறந்துட்டாலே அதுவே ஒரு சிறப்பு குழந்தை இருந்து அந்த குழந்தை நம்ம பேச்ச கேட்கல மன வருத்தத்தோடு இருக்காங்க பார்த்தீங்கன்னா கண்ணீராசிக்காரங்க அவங்களுக்கு இந்த குருவின் பார்வையின் மூலமாக உங்கள் குழந்தை உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுடைய செயல்பாடுகளை ஏற்றுக்கொண்டு என் அப்பா போல் உண்டா என் அம்மா எங்கள் அம்மா போல உண்டா என்று சொல்லக்கூடிய அமைப்பு நமது ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் இந்த கிரகங்களின் மாற்றங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கும்பத்தில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான சிம்ம ராசியை பார்ப்பது தான் மே மாதத்துக்கு மேலே ஒரு சின்ன தாக்கம் இருக்குது அப்போ பன்னெண்டாம் இடத்துல சனிபோகம் பன்னெண்டாம் இடத்தை சனிபோகம் பார்ப்பதினால நீங்கள் செய்ய வேண்டிய முக்க முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்தளவு உங்களை உங்களை விட வயது குறைவான குழந்தைகளுக்கு கல்வி செலவுக்கு உதவி செய்யும் நம்ம மூன்றாம் பானினித்தவர் அப்படின்னு சொல்லக்கூடிய நமது மதிப்புமிக்க திருநங்கைகளுக்கு அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு தாய் ஸ்தானத்தை கொடுத்து உங்களால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு செய்யுங்கள் அவங்களாம் கையெடுத்து கும்பிடணும் ஏன்னா நமக்கு அவங்க வந்து சிவனின் சக்தியின் ஒரு இணைவு தான் அவங்க அவங்க எப்போயுமே நம்ம வந்து திட்டக்கூடாது நம்ம கண்ணீர் ராசிக்காரங்க இவங்களை வந்து திட்டக்கூடாது இவங்ககிட்ட தேவையில்லாமல் வார்த்தைகள் வாங்கக்கூடாது மனசார அவங்கள கையெடுத்து கும்பிடணும் எல்லா ராசிக்காரங்களும் நம் பொதுவாகவே அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் இதில் வந்து நம்ம ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் தாயாரை எந்தளவுக்கு நீங்கள் மதிப்பீங்களோ அந்தளவுக்கு அவங்களுக்கு ஒரு மரியாதையும் மதிப்பையும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கிரகங்களால் ஏற்படுகின்ற தாக்கம் அதாவது கோச்சார ரீதியான கிரகங்களை மட்டும் நான் சொல்லலை உங்கள் சுய ஜாதத்தில் உள்ள கிரக கிரகநிலைகளால் ஏற்படுகின்ற தாக்கத்தில் வந்து நீங்கள் உறுதியாக வெற்றி பெறுவீங்க இவனால நீங்கள் எப்படி இருந்தீங்க அப்படிங்கிற நம்ம சொல்ல தேவையில்லை நீங்கள் மேபி மரியாதை கொடுத்துருக்கலாம் ஆனால் இப்போ கட்டாயமாக இதை வீடியோ பார்க்குற நம்ம அன்பான கண்ணீராசிகள் கண்ணீராசிக்கார்கிட்ட கேட்டுக்கிறேன் மதிப்பை உறுதியாக கொடுங்கள் அவங்களிடம் ஆசிர்வாதம் பெறுங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியும் மகிழ்ச்சியும் உண்டு வேகமாக தூங்கிடுங்க இந்த வருடம் வந்து மே மாதத்துக்கு மேலே ஏன்னால் மே மாதம் வரையும் உங்கள் பன்னெண்டாம் இடத்த குரு பார்வை உண்டு அதுக்கப்புறம் குரு பார்வை கிடையாது அப்போ வேகமாக தூங்கிடுங்க வேகமாக வேலையை முடிங்க வேகமாகவே தூங்கிடுங்க லேட் ஆக்காதீங்க ஃபோன் நோண்டிக்கிட்டே இருக்கேன் பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா உங்களுடைய தூக்கம் கெட்டு போயிடும் உங்கள் மனநிலை பாதிக்கப்படும் அதனால் வேகமாக தூங்கிறது கரெக்டான முறையில் வழி ஒரு மனசார அவங்களுக்குலாம் மரியாதை கொடுக்குறதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி இந்த வருடத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள் அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தையும் மிகப்பெரிய ஒரு வெற்றியும் கொடுக்கும் ஆஞ்சநேய வழிபாடு பண்ணுங்கள் சுந்தரகாண்டம் படிங்க டீம் சுந்தரகாண்டம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க இந்த சுந்தரகாண்டத்தை பற்றி ஒரு வீடியோவே கண்டிப்பாக போடலாம்னு நினச்சிருக்கேன் ஸோ சுந்தரகாண்டம் படிங்க நல்ல மனசார வழிபாடு செய்யுங்க சொன்ன விஷயங்களை கரெக்டாக கடைபிடிங்க என்னதை உங்களுடைய எண்ணத்தில் உள்ள விஷயங்களுக்கு ஏற்றவாறு நல்ல விதமான மாற்றங்களை பெற்று வெற்றிகரமான சூழ்நிலையை பெற்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு மகிழ்ச்சியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க

பூஜை பிரசன்னம் மூலமாக நீங்கள் உலகத்தில் எங்கு இருந்தாலும் நூறு சதவீதம் தீர்வு காண அதோடு அதிசயம் நிகழ்த்தும் எட்சினி குட்டி பேச வைத்து கொடுக்கப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை